இல என்னத்தெல்லாம் சாப்பாட்டுல போட்டா கொள்ள கிள்ள பார்த்துட்டியா என்னைய?
எத்தே, இது புது டிஷ்ஷுத்தே. உங்களுக்கு இந்த டிஷ்ஷை பிடிக்கலன்னு நினைக்க, உங்க உடம்புக்கு ஒத்துக்கல, அதான் வாந்தி வாந்தியா வருது.
பியாதியில போவா. உருளைக்கிழங்குல ரசம் வைக்கேன்னு சொல்லும் போதே நான் உஷாராயிருந்திருக்கணும். இவாளை சரி செய்யட்டும்னு விட்டேன் பத்தியா? ஏன் தப்பு தான், ஏன் சோத்துல மண்ணள்ளி போட்டுட்டா. தொண்டகளி வரைக்கும் தோண்டியாவது அவளத்தையும் வாந்தி பண்ணி அவ எப்பா முடியல.
ஆ, நம்ம போட்ட பிளான் சக்சஸ். எத்தே, ஒன்றும் செய்யாதத்தே, வாங்க வந்து படுத்து கொஞ்ச நேரம் தூங்குங்க, எல்லாம் சரியாயிரும். ஆ வாங்கத்தே, உங்களை மாடியில் இருக்க பெட்ரூமில் படுக்க வைக்கட்டுமா இல்லை கீழே இருக்க பெட்ரூமில் படுக்க வைக்கட்டுமா? எங்கத்தே படுக்க வைக்கணும்?
ஆ, சுடுகாட்டில் கொண்டு போய் படுக்க வை. கீழே இருக்க சோஃபால அங்கே படுக்க விடலாம் என்னைய. அங்கனே கொஞ்ச நேரம் இருந்து டிவியை சீரியலை பார்த்துக்கிட்டு நேரத்தை ஓட்டுவேன்.
ஆ சரி தே, வாங்க, உங்களை நான் கைத்தாங்களா கூட்டிட்டு போகிறேன்.
இரு, இந்த தண்ணியை ஆஃப் பண்ணிட்டு போறேன், தண்ணி வீணாகுது. இனிமேல் சோறு ஏறி இவ ஆக்கும்போது பக்கத்திலே இருந்து பார்க்கணும் என்ன பண்ணியான்னு.
ஆ சோஃபா வந்துருச்சு தேங்கன்னு உட்காருங்க. இருங்க, உங்களுக்கு சீரியல் போட்டு விடியே.
சீக்கிரம் போட்டு விடு, மதியம் 1 மணி சீரியல் முடிஞ்சிட போகுது.
என்ன நடந்தாலும் இதுக்கு சீரியலை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆ அந்த அத்தை போட்டுட்டேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க, நான் இந்த கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
எல்லாம் வெளியே போறியா? எங்க போற அப்படி? எங்கேயும் போகக்கூடாதுன்னு தானே நான் சொல்லிட்டு வீட்டில் இருக்கேன். இப்போ நீ என்ன எங்க வீட்டில் உட்கார வச்சுட்டு நீ வெளியே போறேங்க? எங்க போறேன்னு சொல்லிட்டு போ. எங்க போனாலும் 10 நிமிஷத்துல வீட்டில் இருக்கணும் சொல்லிட்டேன்.
எத்தே, நான் ஊர் சவர போறேன்னு நினச்சிட்டியலோ? ஊர்லாம் சவர போலத்தே, உங்களுக்கு தான் வார்ம் வாட்டர் வாங்குறதுக்கு போகிறேன். நம்ம வீட்டில் வார்ம் வாட்டர் முடிஞ்சு போச்சு. அதான் லட்சுமி அக்கா இல்லை சரசக்கா யார் வீட்லையாவது வார்ம் வாட்டர் இருக்கான்னு சொல்லி கேட்க போகலான்னு போனேன். வேண்டன்னா விடுங்க.
ஆமா ஆமா, ஓம தண்ணி கொஞ்சம் குடிச்சாதான் சரி வரும்னு நினைக்கேன். சரி அப்போ வாங்கிட்டு ஓடியா போ. நான் அந்த சீரியலை பார்த்துட்டு தூங்கிட்டேன்னா என்ன எழுப்பிடாதேன்னு வாங்கிட்டு வந்தா வையி, நான் அப்புறமா குடிச்சுக்கிடியே.
ஆ சரி தே, நீங்கள் அப்படியே சாஞ்சிக்கிட்டே சீரியல் பாருங்க, அப்போ தான் தூங்குவிய. சரியா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு 10 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்திருக்கணும் பார்த்துக்க.
ஆ சரி தே, 10 நிமிஷம்தான். 10 என்றதுக்குள்ளே வந்துடுவேன் பாருங்க. நீங்கள் 10 இல்லை 10,000 என்னாலும் நான் இப்போதைக்கு வர மாட்டேன். வீட்டுக்கு சாயங்காலம் தான் வருவேன். எப்படியும் கிளவி ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிடும் அதுக்குள்ளே.
நமக்கு இந்த அடுத்தவ விட்டு கதையெல்லாம் பேச பிடிக்காது பத்துக்கிடுங்க. நான் யார பத்தியும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
ஆமா நானும் தான். நானும் யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நீங்கள் சொன்ன விஷயத்தை நான் இன்னைக்கு நான் யாருக்கிட்ட நான் சொல்லியிருக்கீங்களா பார்த்துருக்கீங்களா? ஒன்னே பார்த்தா ஆனால் கோழி முட்டி கோழி முட்டுன்னு ஊர் முழுக்க சொல்லி அழுவேன். என் மருமவா இருக்காளே, இந்த ஒரு குண்டா ஒருத்தி கூட பேசிக்கிட்டு திரிவாளே, அவள் யாரு? லட்சுமின்னு. அவ அந்த நெட்டையா நெடுமாடு, அப்புறம் ஒரு சுடிதார் போட்டவா இருப்பாளே, அவள் அவ்வளோ கூடி இருந்து பேசினாளுவன்னு வையன் உலக கதையை பூரா பேசுவாளுவே, அடுத்தவா விட்டு கதையை தான். ஆனால் ஒன்னைய பார்த்தா அவ்வளோ கோழி முட்டின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காளுவே.
என்னைய பார்த்தா கோழி முட்டைன்னு சொன்னாலுவே?
ஆமாங்கே, நீ எந்த குடும்பம் ஒழுங்கா இருந்தாலும் போய் பிரிச்சு விட்டுட்டு வந்துருவியா. இந்தா இப்ப கூட இந்த யாரு தலைவர் தங்கச்சி அந்த நெடுமாடு, அவ பால் காய்ப்பு வச்சாலே அந்த வீட்டை கட்டியதுக்கு கூட பத்திராளி புருஷன் தான் அவ்வளோ காசு வாங்கி கொடுத்துருக்கான் அப்படி இப்படின்னு நிறைய நீ தான் பத்திராளி கிட்ட போய் சொன்னிட்டாதான் ஒரே உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாலுவ பத்துக்க. நான் அப்படியே கேட்டுட்டு கேட்காத மாதிரி இருந்துக்கிட்டேன். எப்படி சொல்லி அழுவ பாரு, உன் மேல பழையதுக்கு போடி அழுவலன்னு நினச்சிக்கிட்டேன்.
என்ன நம்ம சம்பந்தப்பட்ட பேரா அடிபடுது அவ்வளவும்? ஆமா, அன்னைக்கு பால் காய்ப்பப்ப நம்ம தான் பத்திராளி கிட்ட போட்டு விட்டோம். அது அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கியே? அவ்வளோ கையில கிடைச்சா முடிய எப்படி கொண்டு போய் பாப்பர் பண்ண?
இங்க பாருங்க, உங்க மருமகளெல்லாம் உங்க மூஞ்சிக்காக தான் விடுறேன். இல்லாட்டின்னா நான் உண்மையாவே வீட்டு முன்னாடி வந்து ஆடு ஆடுன்னு ஆடி போடுவேன். ஆமா.
ஐயா, நான்லாம் அவளை நீங்க என்ன சொன்னாலும் நான் தலையிடாண்டேன். அவ உங்களை பத்தி தப்பா பேசுறா, நீங்க அதுக்கு திருப்பி திட்டுங்க. நான் அதெல்லாம் போய் ஏன் என்னன்னு கேட்க மாட்டேனே.
நான் கேட்டேன்னா மொத்தமா வளைஞ்சுக்கிடுவாளுவே, அப்புறம் என் குத்து உடஞ்சிருமே.
கிழவிக்கு நம்ம அவ்வளோரம் ஒன்றா இருக்கிறது பிடிக்க மாட்டேங்குது. அதை பிரிச்சு விடியதுக்கு என்னென்ன வேலை பார்க்குது வேறண்டாம்.
இங்க பாருங்க, இந்த ஒரு தடவை நான் மன்னிச்சு விட்டுறியேன். அடுத்த முறை இந்த மாதிரி என்னை பத்தி பேசினான்னு வைங்க, அப்ப நீங்க சொல்லுங்க, அப்ப நான் வந்து உங்க மருமகளை கேள்வி கேட்டுக்கிறேன். இப்ப இதை அப்படியே விட்டுருங்க.
பத்தியா, உனக்கு இருக்க நல்ல மனசு கூட அவளுக்கு இல்லை. உன்னை பத்தி இல்லாத பொல்லாத சொல்லியும் நீ அதை பாட்டுக்கு கண்டுக்காம விட்டுறியா மன்னிச்சு. ஆனா அவ்வளோ அப்படி இல்லை, உன்னை பத்தி அப்படி பேசியாளுவே.
ஓஹோ, இப்பதான் எனக்கு விஷயம் புரியுது. இந்த பிங்கி கிழவி பால் காய்ப்பு அப்போ பத்திரலைய கட்ட போட்டு கொடுத்துச்சே, பெரிய பொண்ணு தான் அவ்வளவும் கேட்டு கேட்டு வாங்கியான்னு. அந்த விஷயத்தை பத்தி அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்தோம் அவ்வளோரம். அதை தான் சரசக்கா மாமியார் கேட்டுட்டு வந்து இந்த பிங்கி கிழவிட்ட சொல்லுது போல இருக்கு. நாங்கள் விட பாவனு பிங்கி கிழவிய விட்டா இன்னைக்கு பிங்கி கிழவி எந்த கிழவி தூண்டி விடுது. வந்துச்சு பிங்கி பரட்டை தலையை ஆஞ்சிட்டு விட்டுறோம்டா நாங்க.
என் மருமவா என் கைக்குள்ள வச்சிருந்த வரைக்கும் அவ ஒழுங்கா இருந்தா. இப்பெல்லாம் என் சொல் பேச்சே கேட்காண்டங்க, உன் சப்போர்ட் பண்ணியான்ற இதுல ரொம்ப ஆடியா என் மருமவா. அதுல இருந்து ஒரே கழுதையா ஆகி போயிட்டா. முன்னாடிலாம் நில்லுன்னா நிப்பா, உட்காருன்னா உட்காருவா, என்ன சொன்னாலும் செய்வா. இப்போ ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா. எல்லாம் இவ்வளோ கூட சேர்ந்துதான்.
ஆமா, எவ்வளவு ஒருத்தியாவது மாமியாருக்கு கஞ்சி ஊத்தியாலா? ஒருத்தியும் ஊத்தம்டா. நீங்க நல்லா பாருங்க. வேற அவ்வளவு கூட சேர்ந்தா உங்க மருமகளும் எப்படி இருப்பா? வேற இப்படிதான் இருப்பா. அவ முத சேர விடாதீங்க.
இதுக்கு மேலே இதுவள பேச விட்டா சரிப்பட்டு வராது. நம்ம ஊடை போனாதான் சரி வரும். ஆ வாமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்பெல்லாம் வீட்டு பக்கமே வர முடிஞ்சு என்ன?
வீட்டு பக்கம் வந்தா முணுமுணுத்துக்கிட்டே இருக்கியே, சாடமடையா திட்டுறியே, வேற எப்படி வாரது?
இல்ல, நான் அப்படிலாம் ஒன்றும் சாடமடையா உன்னைய திட்டலையலா. நீ வீட்டுக்கு வர நேரத்தில் அப்போ நீ அந்த பக்கம் வரும்போது எவ்வளையாவது கோவத்தில் திட்டிக்கிட்டு இருந்திருப்பனா இருக்கும். அப்போ நீ வந்துக்கிட்டு உன்னைய திட்டுறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பியா இருக்கும்.
அப்படியா? அப்ப நான் சரசக்காவை பார்க்க அப்ப அடிக்கடி வாரேனுமே. நான் கூட நீங்க சாடமடையா என்னைய தான் திட்டுறியேன்னு நினைச்சுக்கிட்டு சரசக்காவை பார்க்க அந்த பக்கம் வர்றதே கிடையாது. இந்த மாமியார்வே இருக்க வீட்டு பக்கமே நான் வர மாட்டேன். அதுக்கு தான். அதான் மாமியாருக்கு கஞ்சி கஞ்சி ஊத்தி எவ்வளவுதான் மாமியாரை தேடுவாளுவே. மாமியாரை விரட்டி விட்டுட்டு இருக்கவளோ எப்படி தேடுவாளுவே? என்ன பிங்கி, உங்க மவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கலையா? ஏன் நீ மாப்பிள்ளை பார்த்து தர போறியோ? உங்க மவளுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வச்சப்புறம் உங்க மவ என்ன பண்றான்னு நாங்களும் பார்க்க தானே போறோம். அந்த ஊர்ல தானே இருக்க போறேன், நானும் பார்க்க தானே போறேன். அப்ப பாத்துக்கிட்டீங்க உங்களை. என் மொவெல்லாம் நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போதே தனி குடுத்தனமா தான் கேட்டு வைப்பேன்.
அப்ப தனி குடுத்தன வச்சா அப்ப மாமியாருக்கு யாரு கஞ்சி ஊத்துவா?
என் மவ அவ்வளோ இருக்காங்க வடிச்சு கொட்டிக்கிட்டு இருந்தானா வேற அவளை யாரு பாத்துக்கிறது? என் மவளை தனி கொடுத்தன வச்சுட்டு நான் என் மவ வீட்டுல போய் உட்கார்ந்துக்கிடுவேன். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்படியே பரட்டையை ஆஞ்சிட்டு விட்டுருவேன். ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு.
ஏலா உமா, இங்க என்ன பண்ற?
ஜாக்கிரதை சொல்லிட்டேன். இல்ல பெரிய பொண்ணு வந்துட்டியா? ஆமா, உங்க மாமியார்ட்ட இருந்து எப்படி தப்பிச்சு வந்த?
அதுக்கு ஒரு பாயாசத்தை போட்டாச்சு.
என்னது பாயாசமா? எல்லாம் எதுவும் கொண்டு கிண்ணு புட்டியோ?
சே இல்லலா, நீ தானலா சொன்னா ஒரு வேளைக்கு ரெண்டு வேலையை ஆக்குற மாதிரி என்னத்தையாவது ஒன்று பண்ணுன்னு. அந்த ஆளை ரசம் வைக்கேன்னு சொல்லி ரசத்தில் உருளைக்கிழங்கு அரைச்சி ஊற்றி அப்படி இப்படின்னு ஒன்று வச்சு விட்டேன். அதை தின்னுட்டு எங்கள் மாமியார் வாந்தி. அந்தாலும் தலை சுத்துதுன்னுச்சு. அந்தாலும் படுக்க வச்சுட்டு வந்துட்டேன் ஆளை. எப்படியும் சீரியல் பார்த்துட்டு அப்படியே ஒரு சாயங்காலம் வரைக்கும் எப்படியோ ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிரும். அதுக்குள்ளே நம்ம ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
என்னெல்லாம் சொல்றா? உன் மாமியார் வாந்தி எடுக்குங்க, வேற வீட்டுல படுக்க வச்சுட்டு வந்திருக்கேங்க, ஏதாவது ஆயிர போதுல, கூட இருந்து பாத்துக்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. உருளைக்கிழங்குக்கெல்லாம் ஏதாவது ஆகுமா என்ன? தின்னதெல்லாம் ஆள் வாந்தி எடுத்துருச்சு. இனிமே ஏதாவது வேணும்னா செஞ்சு திங்கும். வா, நம்ம லட்சுமி அக்கா தோட்டத்துக்கு போகலாம். அவிய நம்மளை விட்டுட்டு போயிட்டாவ தானே?
ஆமா, வேற அவிய காலையில தோட்டத்துக்கு போறேன்னாவ, அவியல மதியம் வரைக்கும் நில்லுங்கன்னா நிக்கவா செய்வாவ? நீங்கள் என்னனையும் வாங்க வர்றதா இருந்தா வாங்க, இல்லைன்னா எந்தாலையும் போங்கன்னு சொல்லிட்டு அவிய தோட்டத்துக்கு கிளம்பி போயிட்டாவ.
சரி வா வா, நம்ம போவோம்.
ஆ வா வா. எப்படி போறாள்வன்னு பாத்தீங்களா?
இவ்வளோளுக்கு என்ன, ஒன்று வீடு வீடாக கதை பேசுவாளுவ, இல்லைன்னா இப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு திரிவாளுவ.
இங்க பாருங்க பத்ராளியக்கோ, நீங்க போட்டு தேவையில்லாம என்னத்தையாவது யோசிச்சுட்டு அடக்காதீங்க. வர்றைய வந்து முத பாத்துட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கிடலாம். என்னமும் பண்ணிட்டு போறாரு லட்சுமி, எனக்கு மனசே வெறுத்து போச்சு. ஓ லட்சுமி அக்கா, ஆ சொல்லு சரசே. ஆ இங்கதான் இருக்கீங்களா? நான் வரட்டுமா? ஆ வா வா. எங்க சரசும் தோட்டத்துக்கு தான் வந்திருக்காள? ஆமா, பிரியனுக்கு எதுவும் சோறு கீறு கொண்டு வந்திருப்பாளா இருக்கும். நீ யாராவதுல நீங்க சோறு கீறு எதுவும் கொண்டு வந்தீங்களா? இல்ல லட்சுமி, நான் தான் தண்ணி கூட கொண்டு வரலன்னு சொன்னேனே. இவிய தோட்டத்தை விற்க போறேன்னு சொல்லி யாருன்னே எனக்கு மூச்சு முட்டா இருந்தது. சரி வந்துட்டு தான் இந்த மாட்டுக்கு புள்ளையாவது அறுப்போம் அப்படின்ட்டு அறுத்துக்கிட்டு நின்னேன். சரி நான் அப்ப சோறு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்றீங்களா கொஞ்சம்? இல்ல வேண்டாம் லட்சுமி, நான் சாப்பிடிய மாதிரிலாம் இல்லை, நான் வீட்டுக்கு போய் பொறுமையா சாப்பிட்டுக்கிட்டேன். ஒரு வை சாப்பிடுங்கக்கா, தோட்டத்துல சாப்பிட நல்லா இருக்கும். எடுத்துட்டு வரட்டுமா? வேண்டாம் லட்சுமி, எனக்கு இப்ப சாப்பிட்டேன்னு வையன் வேற நடக்க முடியாது, வீட்டுக்கு மூச்சு மூச்சுன்னு இருக்கும். அட நம்ம பத்திராளி அக்கா இங்கதான் இருக்காவளோ? ஆ ஆமா சரசு, வா வா. உங்க வீட்டுக்காரனுக்கு சோறு கொண்டு வந்தியோ? ஆமாக்கா, இப்பதான் வந்தேன். வர்ற வழியில தான் பார்த்தேன், உங்க வீட்டுக்காரரும் உங்க தோட்டத்துல நின்ன மாதிரி இருந்துச்சு. கூட ரெண்டு பேரும் என்னமோ பேசிட்டு நின்னாவ. ரோட்ல நின்று பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு இங்க லட்சுமி அக்காவும் இங்க இருக்க மாதிரி இருந்தது. அதான் சரின்னு எங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடை கொடுத்துட்டு இப்படி வந்தேன். ஆமா, உங்க தோட்டத்துக்கு எதுக்கு வந்திருக்காளு? எதுவும் குத்தகைக்கு எதை விட போறீங்களோ? ஆனா வந்த ஆளுவ யாரும் குத்தகைக்கு எடுக்க வந்த ஆளுவ மாதிரி தெரியலையே. அந்த கதையை ஏன் கேட்க சரசு, அது சொன்னா மூச்சு முட்டு. வா வந்து உட்காரு. ஏன்கோ என்னாச்சு? பத்திராளியக்கா வீட்டுக்காரு தோட்டத்தை விற்கிறதுக்கு ஆளை கூப்பிட்டு வந்திருக்காரு. அதான் பத்திராளியக்கா ஒரு மாதிரியா இருக்காவே. ஐயே, தோட்டத்தை விற்காவளா? இருக்கிற நிலத்தை யாராவது விற்பாவளா? எதுவும் பண கஷ்டமாக்கா? ஒரு பண கஷ்டமும் இல்லை சரசு. கொழுப்படுத்து இந்த மனுஷன் இப்படி நிக்காரு. உங்க வீட்டுக்கார்ட்ட நீங்க பேசி பாருங்கக்கா. பேசாம இருப்பனா சரசு? எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், ஒன்றும் வழங்கல.
Hi ladies, why are you கும்லிங் கும்லிங்ஸ்?
இவா ஒருத்தி.
என்ன ஒன்றும் நம்மளை சட்டை பண்ண மாட்டேங்குது. எல்லா மூஞ்சிலையும் ஒரு சோக கீதம் தெரியுதே.
ஆ வா பெரிய பொண்ணு.
நாங்கள் வாரதெல்லாம் இருக்கட்டும், ஏன் அவ்வளோ ஒரு மூஞ்சியும் தொங்க போட்டுக்கிட்டு இருக்கியே? எங்கள் மைனி மூஞ்சிலாம் ஒரு 3/4 கிலோ கீழே தொங்குது.
இல்ல வயிற்றுல கலப்பாம தூரம் போங்களா.
அப்பனா போக மாட்டேன். எங்கள் மைனி பக்கத்தில் நான் அங்கே தான் இருப்பேன்.
ஏலா கைக்கு வாட்டமா நல்லா அருவா தான் இருக்கு. ஒரே இழுப்பா இழுத்துருவேன் பாத்துக்க.
என்ன மைனியோ, எதுக்கு இப்போ இப்படி கோவப்படுறிய? மைனிக்கு ஒரு இளநீ வெட்டி தரட்டுமா? மைனி ஒரே டென்ஷனாக இருக்கிய, ஒரு இளநீ குடிச்சு பாருங்க, நல்லா கூலாயிருவிய.
லட்சுமி, இவளை தயவு செய்து என்னைய நோண்டாம சும்மா இருக்க சொல்லு லட்சுமி. நீ சொன்னாதான் கேப்பா, இல்லாட்டி என்னைய இப்படிதான் நோண்டிக்கிட்டே இருப்பா. ஏலா பெரிய பொண்ணு, சும்மா இருல. உங்க மைனியே மன வருத்தத்துல இருக்காவ, இதுல நீ வேற அவியல போட்டு சோதிக்காத.
என்னாச்சு லட்சு? என்னத்தை விட எங்கள் மைனி இன்னைக்கு ரொம்ப சேடாக தெரியாவ.
ஏலா பெரிய பொண்ணு, நீ வர்ற வழியில உங்க அண்ணனை பாக்கலையாக்கும் உங்க தோட்டத்துல?
இல்லையே, நான் பார்க்கலையே.
தோட்டத்தை சுத்தி காட்ட கூட்டு போயிருப்பாரா இருக்கும்.
யார்கிட்ட தோட்டத்தை சுற்றி காட்ட கூட்டு போயிருக்காரு? எனக்கு ஒன்றும் புரியலையே. என்னாச்சுக்கோ? என்னாச்சு சரசுக்கோ?
உங்க அண்ணன் தோட்டத்தை விற்க போறாராம். அதான் தோட்டத்தை வாங்குறதுக்கு ஆள் வந்திருக்கு போல இருக்கு. அந்த தோட்டத்தை சுத்தி காட்டிக்கிட்டு இருக்காவ போலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதான் உங்க மைனியும் வருத்தமா இருக்காவ.
என்னது தோட்டத்தை விற்கவளா? எங்க அண்ணனா? என்கிட்ட இன்னும் ஒரு வார்த்தை சொல்லலையே. என் கையெழுத்தும் போட்டால் தானே விற்க முடியும் தோட்டத்தை.
எல்லாம் பேசி முடிச்சுட்டு சொல்லலான்னு இருந்திருப்பாரு. எல்லாம் பெரிய பொண்ணு, அப்ப உன்கிட்டையும் கையெழுத்து வாங்க வருவாவன்னா அப்ப நீ விற்காண்டான்னு சொன்னா விற்க முடியாது. உங்க அண்ணன் கிட்ட நீ பேசி பார்க்கலாம்ல அப்போ. சும்மா இருங்க லட்சுமி அக்கா. இவாலாம் அவிய அண்ணன் என்ன சொன்னாலும் அப்படியே செய்வா. இவா கிட்ட போய் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீல்ல. உங்க மைனியும் எவ்வளவோ முடிஞ்ச அளவுக்கு உங்க அண்ணன் கிட்ட பேசி பார்த்துட்டா போல இருக்கு. இன்னும் வேலைக்கு அவ்வளோ போல பெரிய பொண்ணு, நீ கொஞ்சம் உங்க அண்ணன் கிட்ட சொல்லி பாரா.
ஐயையோ, எங்க மைனி பேசியே முடியலன்னா நான் பேசினா எப்படி எங்க அண்ணன் ஒத்துக்கிடுவாவே? எங்க மைனி பேச்சு தட்டாம நடந்துக்கிடுவாவே எங்க அண்ணே. வேற எப்படி நான் சொன்னா மட்டும் கேட்பாவே? கேட்க மாட்டாவே கிளச்சு.
ஐயோ, அப்ப தோட்டம் கண்டிப்பா கை மாறி போயிருமோ? அவ்வளவுதான் சரசு, இதுக்கு மேலலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் யார் சொல்லி வச்சு கேட்டு இப்படி நடக்காருன்னு தெரியல.
அவரு கேப்பாரு, பேச்சு கேட்டு இப்படிதான் கெட்டு போவாரு ஒரு சில நேரம். அதனால என்னமோ பண்ணிட்டு போறாரு, அவ்வளோதான். ஒரு ஏக்கர் நிலமும் கோயந்தாதான். பெரிய பொண்ணு, எனக்கு ஒரு ஐடியா.
என்னல ஐடியா?
வாங்க வரையில வாங்க விடாம பண்ணுனா கை மாறி போவாதுல்ல தோட்டம். என்னெல்லாம் சொல்ல வரா எனக்கு புரியலையே. இப்ப தோட்டத்தை வாங்க யாரோ வந்திருக்காவன்னு சொல்றியல்ல? ஆமா, அவிய கிட்ட நம்ம இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி இந்த தோட்டத்தை வாங்க விடாம பண்ணுனா அவிய வாங்க வேண்டாவில்ல பயந்து. ஆமா, இது கூட நல்ல ஐடியா தான். ஆனா அதுக்கு நம்ம ஏகப்பட்ட கதை நம்புற மாதிரி சொல்லணும். ஏலா, ஒரு வீடுன்னா வாங்க வராதமே இருக்கிறதுக்கு 1008 கதை சொல்லலாம். இப்ப நீ தோட்டத்துக்கு என்ன கதையை சொல்லுவா? எல்லாம் பேய் கதை தான். இந்த தோட்டத்துக்கு கணத்துக்குள்ளதான் 4 பேர் உளுந்து செத்து போயிட்டாவே, அந்த ஆவியெல்லாம் இந்த மோட்டர் ரூமுக்குள்ளதான் சுத்துதுங்கணும். இந்த புளிய மரத்துல தான் 3 பேர் தூக்கு போட்டு தொங்குனாவே, அதனால இவிய ஆவியெல்லாம் இங்கே தான் தொங்குதுன்னு சொல்லணும். இப்படி 4-5 பேய் கதை சொன்னா வாங்க வந்தையே தலை தெறிக்க ஓடிடுவாவ. அதுக்கப்புறம் யாரும் தோட்டத்தை வாங்க வரையே மாட்டாவ. எப்படி?
இதுக்குத்தான் உமா வியானுங்குது.
ஏலா உமா, நீ சொல்லியதெல்லாம் சரிதான். இதெல்லாம் சாதாரணமா இருக்கையே நம்பிடுவாவே. இதை நம்பாத ஆளுவெல்லாம் இருக்குமே, அந்த மாதிரி ஆளுவெல்லாம் இருந்தா என்ன பண்றது? நாலு முடி நம்புற மாதிரி சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். எனக்கு என்னமோ அந்த ஆளுவலை பார்த்தா இதெல்லாம் நம்புமான்னு தெரியல. மூட நம்பிக்கை இதெல்லாம் சொல்லிட்டு நம்பாதுவேன்னு நினைக்கேன். ஆளை பார்க்க டிக்டாப்பா இருக்குவே. அப்படின்னா நல்ல போடு. இந்த மாதிரி ஆளுவ தான் முத நம்புவாவ. நீங்க வேற. உமா சொல்லியதான் ஒரு வகையில சரிதான். என்னத்தையாவது சொல்லி நம்ம தோட்டத்தை கைமாத்தாம இருக்கணும்னா இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணி ஆகணும். பத்ராளிக்கு நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு என்னமோ உமா சொன்ன ஐடியா கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் தோணுது. இந்த மாதிரி ஏதாவது சொன்னோன்னு வைங்க, கொஞ்சம் அபச குணமா நினைச்சுக்கிட்டு வாங்காதமா போயிருவாவில்ல. அப்படி எதுவும் நடந்தா சந்தோஷம்தான் லட்சுமி எனக்கு.
வாங்க வாங்க வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு மரமும் பாத்தியெல்லாம் ஒவ்வொரு மரத்துலயும் காய் எப்படி கிடக்குன்னு. எல்லா பழமும் நல்லா இனிச்சு கிடக்கும். இப்போ அடுத்து மாங்காய் சீசன்ல, அதனால பழம் எல்லாம் இப்போ நல்லா காய்க்க ஆரம்பிச்சிட்டு என்ன ஒரு 2 மாசத்துல அறுவடை பண்ணிடலாம்.
ஆமாங்க, எல்லா மரத்துலையும் நல்லா பிஞ்சு வச்சிருக்கு.
நீங்க வேணா ஒரு காயை பறிச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, இந்த மாதிரி பழம் நான் எங்கேயும் சாப்பிட்டது இல்லைன்னு.
தோட்டம்லாம் நல்லா தான் இருக்கு. மொத்தம் எத்தனை ஏக்கரு?
இந்த இடம் 1 ஏக்கரு. அரை ஏக்கருக்கு தென்னை போட்டிருக்கேன். மீதி இருக்க அரை ஏக்கருக்கு கலந்து போட்டு வச்சிருக்கேன். மா, கொய்யா, சப்போட்டா இந்த மாதிரி எல்லாம் கலந்து நிற்கு.
அப்படியா, சரி சரி.
நானே அவ்வளவு தோட்டத்துக்கெல்லாம் வர மாட்டேன். நமக்கு இந்த தோட்டத்து வேலையெல்லாம் சரிப்பட்டு வராது. நமக்கு வெளி வேலையே இருக்குமா. இதெல்லாம் ஆள் போட்டு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தனியாக பார்த்துக்கிட முடியல. நம்ம பையனும் ஃபுல்லாகவே அவனும் அவன் வேலை, அவன் வெளிநாட்டுக்கு போகிற இதுலேயே இருக்கானா, இதை யாரும் பார்த்துக்கிட மாட்டாங்க. சரி, அதான் வித்துடலாமேன்னு பார்த்தேன் நடத்த.
நமக்கு இந்த தோட்டத்தை பத்திலாம் ஒன்றும் தெரியாது. நானும் அது பெருசா இதை வச்சு வேலைலாம் செஞ்சுக்கிட மாட்டேங்க. வந்து நமக்கும் ஹோட்டல் பிசினஸ் தான். வீட்டம்மாலாம் இவரு எங்கேயாவது கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கிறாங்கன்னு தான் அந்த தோட்டத்தை வாங்கி ஒப்படைச்சிடலாம்னு முடிவு பண்ணிருக்கேன் கிட்ட. அதுக்கப்புறம் இந்த தோட்டத்தை குத்தகைக்கு விடுற மாதிரி தான் பிளானு.
நீங்க ஏற்கனவே இங்க எப்படி உங்க ஆளுகளை இங்க பாத்துக்கிடுவாங்களா, இல்ல எப்படி குத்தகைக்கு இங்க ஏதாவது ஆள் இருக்கா? இருந்தா சொல்லுங்க. இங்கே குத்தகைக்கு யாரும் பாத்துக்கிடுவாங்கன்னா உங்க ஊர் ஆளுங்களே பாத்துக்கிட்டோம். நாங்க அப்பப்போ வந்து தோட்டம் எப்படி இருக்கு என்னன்னு மட்டும் பாத்துக்கிடியோம்.
குத்தகைக்கா? சரி, நான் விசாரிச்சு பார்க்கேன் யார் வாங்குறா என்னன்னு. நீங்கள் இந்த நிலத்தை பார்த்துட்டு உங்களுக்கு முடிவெடுங்க என்ன ஏதுன்னு. நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ஆ சரிண்ணே.
வாங்க, இன்னும் சுற்றி பார்க்கலாம் தோட்டத்தை. என் வீட்டம்மா இங்கே தான் நின்னா அவள் எந்த அளவு போனான்னு தெரியல. அதுக்குள்ள அவள் மாட்டுக்கு புல்லு பறிச்சுட்டு திரிவான்னு நினைக்கேன். வாங்க வாங்க.